பாஜக அரசு மத்தியில் பொறுப்பேற்ற பதினோரு ஆண்டுகளில் நாட்டில் சிறந்த உள்கட்டமைப்புகள் சேர்க்கப்பட்டதால் இந்தியாவின் வளர்ச்சிப் பாதை மேம்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில், அடுத்த தலைமுறைக்கான உள்கட்டமைப்பு நீண்டகால தொலைநோக்கு பார்வையால் இயக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இது ஒரு சுயசார்பு இந்தியாவிற்கான அடித்தளத்தை அமைத்து வருவதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இந்தியாவின் வளர்ச்சிப் பாதையை மேம்படுத்தியுள்ள சிறந்த உள்கட்டமைப்புகள் சேர்க்கப்பட்டு உள்கட்டமைப்பு புரட்சி பதினோரு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ரயில்வே முதல் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் முதல் விமான நிலையங்கள் வரை இந்தியாவின் வேகமாக விரிவடையும் உள்கட்டமைப்பு வலையமைப்பு வாழ்க்கையை எளிமையாக்கி செழிப்பை மேம்படுத்துவதாகவும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். புகழ்பெற்ற கவிஞரும் சமூக சீர்திருத்தவாதியுமான கபீர்தாஸின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சமூக நல்லிணக்கத்திற்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்தவர் கபீர்தாஸ் என புகழாரம் சூட்டியுள்ளார். சமூகத்தில் உள்ள தீமைகளை அகற்றுவதற்காக கபீர்தாஸ் அளித்த சிறப்பான பங்களிப்புக்காக அவர் என்றும் நினைவு கூறப்படுவார் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பலமான கட்சி என்று தம்மை கூறிக்கொள்ளும் திமுக எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட தயாரா என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டின் மேம்பாட்டிற்காக உள்கட்டமைப்பு வசதிகளை மத்திய அரசு உருவாக்கி வருவதாக குறிப்பிட்டார். எண்பத்தைந்துக்கும் மேற்பட்ட புதிய விமான நிலையங்கள், நானூறுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் என பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளை மத்திய அரசு உருவாக்கியிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். தமிழ் மொழி மீது கொண்டுள்ள மிகுந்த அக்கறை காரணமாகவே தமிழை பிரதமர் narendramodi உலகம் முழுவதும் பரப்பும் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருவதையும் நயினார் நாகேந்திரன் எடுத்துரைத்தார். மக்கள் நலனை கருதாத திமுக அரசு தேசிய ஜனநாயக கூட்டணியை பார்த்து தோல்வி பயம் ஏற்பட்டிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நாமக்கல் வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பாஜக தலைமையிலான மத்திய அரசின் கடந்த பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் தலைசிறந்த நிர்வாகமும் மாபெரும் வளர்ச்சியை நோக்கிய முன்னோடி திட்டங்களும் முனைப்போடு செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றார். இந்தியா வல்லரசாக வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் மகளிர், இளைஞர், விவசாயிகள், ஏழை எளிய மக்களின் மேம்பாட்டுக்காக பிரதமர் narendramodi செயலாற்றி வருவதாகவும் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் தீவிரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டிருப்பதை எடுத்துரைத்த இணையமைச்சர் மத்திய அரசின் சாதனைகளையும் பட்டியலிட்டார். ஸ்மார்ட் சிட்டி, ஜல்ஜீவன் திட்டம், மாதந்தோறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஐந்து கிலோ இலவச அரிசி உள்ளிட்ட மத்திய அரசின் திட்டங்களை திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டி தங்கள் திட்டம் போல் முன்னிலைப்படுத்துவதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டினார்.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே இருநூறு ஸ்டால்களுடன் கூடிய வேளாண் கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். தமிழ்நாடு அரசின் வேளாண் துறை சார்பில் பெருந்துறை அருகே உள்ள விஜயமங்கலம் சுங்கச்சாவடி பகுதியில் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் இரண்டு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. இன்று நடைபெற்ற இந்த தொடக்க விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு கண்காட்சியை தொடங்கி வைத்தார். மேலும் பதினைந்து கோடியே எழுபது லட்சம் ரூபாய் செலவில் பதினாறு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து நூற்று ஐம்பத்தொன்பது கோடியே ஐம்பத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதினோரு புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். இருபத்தைந்து கோடியே நாற்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு பயனாளிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் ஒரு பெண் உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். சிவகாசியைச் சேர்ந்த ராஜசேகரன் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையில் இந்த விபத்து நிகழ்ந்தது. வழக்கம் போல் தொழிலாளர்கள் பட்டாசு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது மருந்து கலவையில் உராய்வு ஏற்பட்டதால் திடீரென வெடித்து ஒரு அறை முற்றிலும் தரைமட்டமானது. இந்த விபத்தில் கல்குறிச்சியைச் சேர்ந்த ஐம்பத்தெட்டு வயது சவுண்டம்மாள் என்ற பெண் நிகழ்விடத்தில் உடல் கருகி உயிரிழந்தார். கருப்பையா என்ற தொழிலாளியும் வெடிவிபத்தில் சிக்கி மரணமடைந்தார். காரியாபட்டி பட்டாசு ஆலை வெடிவிபத்து குறித்து தகவல் அறிந்ததும் விரைந்து வந்த காவல்துறையினர் இந்த ஆலையின் போர்மேன் மற்றும் சூப்பர்வைசர் இருவரையும் கைது செய்தனர். பட்டாசு ஆலையின் உரிமையாளர் தலைமறைவாகிவிட்டதால் அவரை பிடிக்க காரியாபட்டி காவல்துறையினர் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.